உங்களுக்கு தெரியும், சில தினங்களுக்கு முன்னர் இந்த நாட்டையே உலுக்கி போட்ட, இந்த நாட்டின் மருத்துவத்துறையே ஒரு பெரும் கவலைக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றது. அதாவது அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் கடமையில் இருந்த ஒரு வைத்தியர் ஒருவர் தன்னுடைய விடுதியில் வைத்தே கடுமையான ரீதியாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக இந்த மருத்துவ உலகமே ஆடி போயிருக்கின்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றது. எனவே இது தொடர்பாக நாடும் கதைத்தது. இது தொடர்பாக மருத்துவர்கள், குறிப்பாக பெண் வைத்தியர்கள் கடும் அதிருப்தியில் காணப்பட்டார்கள். எனவே இந்த சம்பவத்தை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் வன்மையாக எங்களுடைய கண்டனங்களையும் நாங்கள் வெளியிட்டோம். எனவே இது தொடர்பாக எங்களுடைய கண்டனத்தை வெளியிடுவதற்கு, இதனால் பாதிக்கப்பட்ட வைத்தியருடன் தோளுக்கு தோளாக நிற்பதற்காக, இந்த பாதிக்கப்பட்ட நபருடன் உடனிருப்பதற்காக, அதே போன்று இந்த செயலில் ஈடுபட்ட குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், இந்த குற்றவாளிக்கான உரிய தண்டனைகள் கிடைக்கப்பெற வேண்டும். அதே போன்று எதனையும் தாண்டி இந்த இவ்வாறான பாதுகாப்பற்ற சூழலில் வேலை பார்க்கின்ற வைத்தியர்கள், குறிப்பாக பெண் வைத்தியர்களின் பாதுகாப்புகள் தொடர்பான விடயங்கள் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை வலியுறுத்தி நாங்கள் ஒரு அடையாள வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றையும் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். குறிப்பாக சொல்ல வேண்டும், இந்த போராட்டமானது இந்த கைது நடவடிக்கையோ இந்த சம்பவத்தை கண்டிப்பதை மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாது. இதன் மூலமாக மக்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு பாரியதொரு விடயம் காணப்பட்டது. ஏனென்று சொன்னால், இந்த சம்பவம் இடம்பெற்ற வைத்தியசாலை இலங்கையில் காணப்படுகின்ற ஒரு மிக பெரும் வைத்தியசாலை, ஒரு போதனா வைத்தியசாலை. எனவே இந்த இலங்கையில் ஐந்தாவதாக பெரியதாக காணப்படுகின்ற இந்த போதனா வைத்தியசாலையிலேயே காணப்படுகின்ற விடுதிகளில் இந்த வைத்தியசாலையில் இவ்வாறான பாதுகாப்பற்ற சூழல்கள், நிலைமைகள் காணப்படுகின்றது என்று சொன்னால், இந்த நாட்டில் காணப்படுகின்ற பின்தங்கிய கிராமங்களில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகள், பெரிஃபெரிஸில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகளை எடுத்துக்கொண்டால் சில வைத்தியசாலைகளில் அந்த வைத்தியசாலையில் ஒரு வைத்தியர் மாத்திரம் தான் கடமையில் இருக்கின்றார். எனவே ஒரு பெண் வைத்தியர் மாத்திரம் கடமையில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் காணப்படுகின்றது. இரண்டு வைத்தியர்கள் மாத்திரம் கடமையில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான வைத்தியசாலைகளில் இந்த பாதுகாப்பு தொடர்பான, இந்த கடமை நேரத்தில் பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு சிக்கல் நிலைமைகள், பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக உரிய தரப்பினர் கவனத்தில் எடுக்க வேண்டும். இது தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். இந்த பாதுகாப்பு தொடர்பாக இதனையும் விட ஒரு பெரிய அளவில் ஒரு இது தொடர்பாக கவனங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் எங்களுடைய ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். எனவே எங்களுடைய இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டும், இந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டு இந்த விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுத்துக் கொண்டு செல்லப்படுகின்றது. எனவே இந்த பிரச்சினைகளின் போது அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதி நடந்து கொண்ட விடயங்கள் நடந்து கொண்ட முறைகள் மிகவும் பாராட்டத்தக்க கூடிய விடயமாகத்தான் கருதப்படுகின்றது. குறிப்பாக இந்த சம்பவம் இடம்பெற்ற நாள் முதலே, இந்த சம்பவம் இடம்பெற்ற தினம் முதலேயே குறிப்பாக ஜனாதிபதி அதே போன்று சுகாதார அமைச்சர் தொடர்ச்சியாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துடன் தொடர்பில் இருந்தார்கள். குறிப்பாக சுகாதார அமைச்சர் அனுராதபுர வைத்தியசாலைக்கு நேரடியாக தன்னுடைய பிஸி ஷெடியூலையும் தாண்டி இந்த அனுராதபுர போதனா வைத்தியசாலைக்கு கள விஜயத்தை மேற்கொண்டு குறிப்பாக இந்த வைத்தியசாலையில் காணப்படுகின்ற இந்த விடுதி வசதிகள், இந்த பாதுகாப்பற்ற தன்மைகள் தொடர்பாக விரிவாக ஆராய்ந்து இது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுப்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டது மிகவும் பாராட்டத்தக்க கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதிக்கும் அதே போன்று சுகாதார அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த பிரச்சினையை வெகு சீக்கிரமாக முடிப்பதற்காக, அதாவது இந்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்வதற்காக நடவடிக்கைகள் எடுத்த பாதுகாப்பு தரப்பினர், குறிப்பாக இலங்கை போலீஸ் மற்றும் இலங்கை போலீசின் போலீஸ் மா அதிபர், அதே போன்று பாதுகாப்பு தரப்பில் உள்ள அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த பிரச்சினையின் போது எங்களுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களுடன் இருந்து உதவிகள் புரிந்த தாதிகளாக இருக்கலாம் மற்றும் சுகாதார ஊழியர்களாக இருக்கலாம் மற்றும் மற்றைய துறைகள் இருக்கின்ற நபர்களாக இருக்கலாம். இவ்வாறான நிலைமைகளில் எங்களுடன் இருந்து எங்களுக்கு உதவிகள் புரிந்த அனைவரையும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் நன்றி கண்ணோடு பார்க்கின்றோம். எனவே இந்த சுகாதார கட்டமைப்பு தொடர்பாக எதிர்காலத்தில் இந்த சுகாதார கட்டமைப்பை பாதுகாப்பது தொடர்பாக உரிய கவனங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஒரு மாபெரும் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சுகாதாரத்துறையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த வைத்தியர்களில் சுமார் 70% மேற்பட்ட வைத்தியர்கள் பெண் வைத்தியர்களாக காணப்படுகின்றார்கள். அதே போன்று இந்த துறையில் காணப்படுகின்ற தாதிகள் காணப்படுகின்றார்கள், சிற்றூழியர்கள் காணப்படுகின்றார்கள். எனவே இவர்கள் அனைவரிலும் பெரும்பாலானவர்கள் பெண்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த சுகாதார சேவை நிலையங்களில் இந்த பெரும்பான்மையான பெண்களை கொண்டு நடாத்தப்படுகின்ற இந்த சுகாதார நிலையங்களில் இந்த பெண்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படல் வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக நாம் இருக்கின்றோம். இந்த சம்பவம், இந்த கசப்பான சம்பவம் அனைவராலும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இலங்கை மருத்துவ வரலாற்றிலேயே ஒரு கருப்பு நிறத்தால் நிறந்திடப்பட வேண்டிய ஒரு சம்பவம். இனிமேலும் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது, இடம்பெற முடியாது. இவ்வாறான இவற்றை தடுப்பதற்கான வழிவகைகள், இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக சுகாதார அமைச்சர் கூட இது தொடர்பாக திடமாக இருப்பது தொடர்பாக நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று அவருடைய இந்த செயற்பாடுகள் காரணமாக நாங்கள் சுகாதார அமைச்சருக்கு நாங்கள் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இவ்வாறான பிரச்சனைகளின் போது ஒரு பொறுப்புடன் செயற்பட்ட ஊடகங்களையும் நாங்கள் இன்று நன்றி கண்ணோடு பார்க்கின்றோம். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட வைத்தியரின் அடையாளம் வெளியில் தெரியாதவாறு அவருடைய மானத்தை பாதுகாப்பதற்காக பொறுப்புடன் இறுதி வரை செயற்பட்ட ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களையும் நாங்கள் நன்றிக்கண்ணோடு பார்க்கின்றோம். அதே போன்று இந்த விடயங்களை ஊடகங்களில் பிரசுரிக்கின்ற சந்தர்ப்பங்களில், அதே போன்று நீதிமன்றத்தில் இடம்பெற்ற சில வாக்குமூலங்களை வெளியிடுவதில் தொடர்பாக ஏற்பட்ட சில விடயங்களை எதிர்காலத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் ஊடகங்களை மிகவும் பணிவன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். எனவே இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது, இடம்பெற முடியாத விதத்தில் எங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். அதே போன்று இந்த வைத்தியர் கடமையில் இருக்கின்ற நேரத்தில் தான் இந்த ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலைக்கு முகம் கொடுத்திருக்கின்றார், இவ்வாறான பாதிப்புக்கு முகம் கொடுத்திருக்கின்றார். எனவே ஒரு அரசு சேவை ஊழியர் இவ்வாறான கடமை நேரத்தில் இருக்கின்ற வேளையில் முகம் கொடுத்த இந்த துர்ப்பாக்கியமான சம்பவம் தொடர்பாக அரசாங்கமும் இவர்களுக்கு இந்த கடமை நேரத்தில் இது ஏற்பட்டதன் காரணமாக இவர்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகையை வழங்குவது தொடர்பாகவும் தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் விடயமாக வேண்டிக் கொள்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமைகள் நடைபெற முடியாது. இது தொடர்பாக நாங்கள் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இந்த எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலைமைகள் இடம்பெறக்கூடாது. இது வைத்தியராக இருக்கலாம், தாதியாக இருக்கலாம், மற்றும் ஏனைய ஊழியர்களாக இருக்கலாம். இந்த நாட்டின் பல்வேறு துறைகள் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த நாட்டை கட்டிக்காத்து, இந்த சுகாதாரத்துறையை கட்டிக்காத்த இந்த சுகாதார ஊழியர்கள், பெரும்பாலான ஊழியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த நாட்டில் தங்கியிருந்து நாட்டு மக்களுக்காக அரும் பணியாற்றி இந்த சுகாதார ஊழியர்களுக்கு எதிர்காலத்திலும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு அவர்கள் பாதுகாப்பாக எந்த விதமான அச்சமும் இன்றி தங்களுடைய கடமைகளை மேற்கொள்வதற்காக வேண்டிய ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த நாட்டில் தங்கி வேலை பார்க்கின்ற இந்த வைத்தியர்கள், தாதிகளாக இருக்கலாம், இந்த சுகாதார சேவை ஊழியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டியான பாதுகாப்பான சூழல், அதே போன்று மானியங்கள் தொடர்பாகவும் அரசாங்கமும் சம்பந்தப்பட்ட தரப்பினர்களும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். எனவே இந்த ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பான சூழல் வைத்தியசாலையில் காணப்பட வேண்டும், வெளிச்சூழலில் உருவாக்கப்பட வேண்டும். இது தொடர்பான பேசுபொருள்கள் சமூக மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக பொதுமக்கள் ஒரு தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இது தொடர்பாக எதிர்கால நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே பொதுமக்களாக இருக்கலாம், அதே போன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கலாம், இது தொடர்பாக ஒரு வினயமாக பொறுப்புடன் நடந்து கொள்ளுமாறும் நாங்கள் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.